இன்றைக்கி anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது ஒரு சப்ஜெக்ட் சொல்லியிருந்தேன். அதாவது சார், ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனைக்கு வந்து நான் நிறைய ஹோமங்கள்லாம் பண்ணுறதுக்கு யோசிக்கணும் சார், சின்ன பிரச்சனை டக்குன்னு எனக்கு ஒரு ரெக்டிஃபை கிடைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது கேட்டிருந்தாங்க. அதுக்கு பதில் சொல்லியிருந்தேன். அதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சின்ன பரிகாரம் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மொத்தம் 3 விஷயங்கள் தான் ஒரு காரியத்துக்கு ஜோதிட ரீதியாக இயங்குறது அப்படின்னு சொல்லலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், அடுத்தது இயக்கத்துக்கு செவ்வாய், அது நல்லபடியாக நடக்கணும்னா குரு, அப்போ 4, அடுத்தது தெய்வத்தினுடைய அனுகிரகம் 5 இல்லையா? இப்போது அப்போ செவ்வாய், அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா குரு, சூரியன், சந்திரன், தெய்வம். இந்த 5 விஷயங்கள் சேர்ந்ததுன்னா அந்த காரியம் வந்து உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். இது ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு உண்மையான விஷயம். அப்போது நீங்கள் செயல்படக்கூடிய காரியத்துக்கு ஒரு சக்தி பிறக்கணும்னா அந்த இடத்துல செவ்வாயுடைய ஆதிக்கம் இருக்கணும். அது நல்லபடியாக நடக்கணும், அது மேனேஜாக கரெக்டாக நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும்னா குருவுடைய அனுகிரகம், அது நடக்கணும்னா சூரியனோட சந்திரனோட ஆதிக்கம் இருக்கணும். இதெல்லாம் சேர்ந்து கடவுளுடைய சக்தி இருந்தால் அந்த காரியங்கள் வெற்றி பெறும். நீங்கள் என்ன பண்ணணும், 5 சில்லற காசை வந்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையாருக்கு, அதாவது ஃபஸ்ட்டு வந்து குலதெய்வத்துக்கோ பிள்ளையாருக்கோ கடவுளுக்கு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருங்க. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா குருவுக்கு ரெண்டாவது எடுத்து வச்சுருங்க. மூணாவது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் சூரியன், சந்திரன் எடுத்து வச்சுருங்க. அடுத்தது கடைசியாக அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கு தனித்தனியாக ஒரு அந்த காசை வந்து கட்டி எடுத்து வச்சுக்கோங்க. மேலே கூட எழுதி வச்சுக்கலாம், மஞ்சள் துணியில் கட்டி வச்சுக்கலாம், வெள்ளை வெள்ளை சின்ன இதில் துணியில் கட்டி வச்சுக்கலாம், அது உங்கள் சௌகரியம். மேலே வந்து எழுதி வச்சுக்கலாம். இல்லை நான் சில்லறை காசு வைக்கல, நான் வந்து நோட்டாக வைக்கிறேன், அதுலேயும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம், தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்படி எடுத்து வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த காரியம் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் இல்லை காரிய சக்ஸஸுக்கு முன்னாடி கூட நீங்கள் ஃபஸ்ட் அந்த கோயிலில் கொண்டு போய் உண்டியலில் வந்து சாத்திடணும். நல்லா மனசார ஹிருதயத்தை வச்சு வேண்டிக்கணும், இந்த காரியம் நல்லபடியாக நடக்கணுமேனு சொல்லிட்டு அந்த 5 காசை எடுத்து கோயிலில் கொண்டு உண்டியலில் கொண்டு போய் சாத்தணும். அதற்கு முன்னாடி இப்போ செவ்வாய்க்காக வேண்டிட்டெல்லாம் செவ்வாய் பகவான்கிட்ட வச்சு ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணி அதுக்கப்புறம் கொண்டு போய் உண்டியலில் குரு பகவான்கிட்ட வச்சு ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணி, குரு பகவான்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு தட்சிணாமூர்த்தி சுவாமியா இல்லை நவக்கிரகத்தில் இருக்கிற குருவா, 2 தெய்வத்துக்கிட்டே வைக்கிறது ரொம்பவுமே பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நவக்கிரகம் உங்கள் ஊரில் இல்லை, நீங்கள் வெளிநாட்டில் இருக்கேள் அப்படின்னா முருகப்பெருமான்கிட்ட வைக்கலாம். இல்லை நான் கோயில் பக்கத்துலேயே கிடையாது சார், நான் ரொம்ப ஒரு தீவில் இருக்கேன் சார், நான் ரொம்ப ஒரு இடத்துல இருக்கேன் சார், காலேஜில் இருக்கேன் சார், இங்கேருந்து போகிறதுக்கே 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் ஆகும் அப்படின்னா வேண்டி வச்சுட்டு பிரசித்தி பெற்ற பக்கத்தில் இருக்கிற கோயிலில் நீங்கள் என்னென்ன தெய்வத்துக்கெல்லாம் வேண்டலாம் அந்த தெய்வத்தை வேண்டின்னு உண்டியலில் சாத்துறது ரொம்பவுமே சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி வேண்டி வணங்கி போடுறது உங்களுக்கு ஒரு பெரிய பலன்களை கொடுக்கும். நினச்ச காரியங்கள் கை கூடி வரக்கூடியதாக, அந்த காரியத்தில் இருக்கிற தடங்கல்கள் போகக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன வழிபாடு நீங்கள் செய்து பாருங்கள், ஒரு பெரிய பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இது போன்ற நிறைய விஷயங்கள், anmeega thagaval போன்ற விஷயங்கள் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய காசி யாத்திரையை பற்றி நிறைய பேர் விசாரிக்கிறா, அதற்குண்டான டீட்டெயில் எதிர்பார்த்தவா கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் magesh iyer. நன்றி, நமஸ்காரங்கள்.